தொடக்க நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 133. சகோதரர் ஒன்றுபட்டு வாழ்வது எத்துணை நன்று, எத்துணை இனிது! அது ஆரோனின் தலையினிலே ஊற்றப்பெற்று நறுமணத் தைலம் அவருடைய தாடியினின்று வழிந்தோடும். அவர் தம் அங்கியின் விளிம்பை நனைப்பதற்கு ஒப்பாகும். அது எர்மோனின் மலைப்பனி சீயோனின் மலைகள் மேல் இறங்குவதற்கு ஒப்பாகும். ஏனெனில் அங்கிருந்தே என்றுமுள்ள வாழ்வென்னும் ஆசிதனை ஆண்டவர் பொழிந்தருளுவார். அதிகாரம் 134. இரவு நேரங்களில் ஆண்டவர் இல்லத்தில் பணி செய்யும் ஆண்டவரின் ஊழியரே, நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள். தூயகத்தை நோக்கி கைகளை உயர்த்தி ஆண்டவரை போற்றுங்கள். விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவர் சீயோனிலிருந்து உங்களுக்கு ஆசி வழங்குவாராக. அதிகாரம் 135. அல்லேலூயா! ஆண்டவர் பெயரை புகழுங்கள், அவரின் ஊழியரே, அவரை புகழுங்கள். ஆண்டவரின் கோயிலில் நிற்பவர்களே, நம் கடவுளின் கோயில் முற்றுகையில் உள்ளவர்களே, ஆண்டவரை புகழுங்கள். ஏனெனில் அவர் நல்லவர். அவரது பெயரை போற்றி பாடுங்கள். ஏனெனில் அவர் இனியவர். ஆண்டவர் யாக்கோபை தனக்கென்று தேர்ந்தெடுத்து கொண்ட இஸ்ரேலை தமக்குரிய தனிச்சொத்தாக தேர்ந்தெடுத்தார். ஆண்டவர் மேன்மை மிக்கவர் என்பதை அறிவேன். நான் ஆண்டவர் எல்லா தெய்வங்களுக்கும் மேலானவர் என்பது எனக்கு தெரியும். விண்ணிலும் மண்ணிலும் கடல்களிலும் எல்லா ஆழ்பகுதிகளிலும் ஆண்டவர் தமக்கு விருப்பமான யாவற்றையும் செய்கின்றார். அவர் பூவுலகின் கடையெல்லையிலிருந்து மேகங்களை எழச் செய்கின்றார். மழை பெய்யும் படி மின்னலகை உண்டாக்கினார். காற்றை தன் கிடங்கிலிருந்து வெளிவரச் செய்கின்றார். அவர் எகிப்தின் தலைப்பேறுகளை தாக்கினார். மனிதர் கால்நடைகளின் தலைப்பேறுகளை அழித்தார். எகிப்து நாடோ உன் நடுவில் பார்வோனையும் அவருடைய எல்லா ஊழியர்களையும் தண்டிக்குமாறு அடையாளங்களை அருஞ்செயல்களையும் அவர் நிகழச் செய்தார். அவர் பல்வேறு இனத்தவரை தாக்கினார். வலிமை மிக்க மன்னர்களை கொன்றார். எமோரியரின் மன்னனாகிய சீகோனை, பாசானின் மன்னனாகிய ஓகையும் கானானியன் எல்லா அரசுகளையும் அழித்தார். அவர்கள் நாட்டை தம் மக்களாகிய இஸ்ரேலை ஒரு உரிமை சொத்தாக சொந்த உடைமையை கொடுத்தார். ஆண்டவரோ உன் பெயரை என்றும் உள்ளது. ஆண்டவரே, உம்மை பற்றி நினைவு தலைமுறை தலைமுறையாக நீடித்திருக்கும். ஆண்டவர் தம் மக்களை நீதியுடன் தீர்ப்பிடுவார். தம் அடியாருக்கு இரக்கம் காட்டுவார். வெற்றினத்தார் வழிபடும் சிலைகள் வெறும் வெள்ளியும் பொன்னுமே. அவை மனிதரின் கையால் செய்யப்பட்டவையோ? அவற்றிற்கு வாய்கள் உண்டு, ஆனால் அவை பேசுவதில்லை. கண்கள் உண்டு, ஆனால் அவை காண்பது இல்லை. காதுகள் உண்டு, ஆனால் அவை கேட்பதில்லை. வாய்கள் உண்டு, ஆனால் அவை மூச்சு விடுவதில்லை. அவற்றை செய்து வைப்பவர் அவற்றின் நம்பிக்கை வைக்கும் யாவரும் அவற்றைப் போலவே இருப்பார்கள். இஸ்ரேல் குடும்பத்தாரே, ஆண்டவரை போற்றுங்கள். ஆரோன் குடும்பத்தாரே, ஆண்டவரை போற்றுங்கள். லேவி குடும்பத்தாரே, ஆண்டவரை போற்றுங்கள். அவருக்கு அஞ்சி நடப்போரே, அவரை போற்றுங்கள். எருசலேமை தம் உறைவிடமாக கொண்டிருக்கும் ஆண்டவர் போற்றப்படுவாராக. சியோனிலிருந்து ஆண்டவர் போற்றப்படுவாராக. அல்லேலூயா. என்றுமுள் அதிகாரம் 136. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. தெய்வங்களின் இறைவனுக்கு நன்றி செலுத்துங்கள், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. தலைவர்களின் தலைவருக்கும் நன்றி செலுத்துங்கள், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. தாம் ஒருவராம் மாபெரும் அருட்செயல்களை புரிபவருக்கு நன்றி செலுத்துங்கள். என்றும் உள்ளது அவரது பேரன்பு. வான்வெளியை மதிநுட்பத்தால் உருவாக்கியவருக்கு நன்றி செலுத்துங்கள். என்றும் உள்ளது அவரது பேரன்பு. கடல் மீது மண்ணகத்தை விரித்தவருக்கு நன்றி செலுத்துங்கள். என்றும் உள்ளது அவரது பேரன்பு. பெருஞ்சுடர்களை உருவாக்கியவருக்கு நன்றி செலுத்துங்கள். என்றும் உள்ளது அவரது பேரன்பு. பகலை ஆள்வதற்கென கதிரவனை உருவாக்கியவருக்கு நன்றி செலுத்துங்கள். என்றும் உள்ளது அவரது பேரன்பு. இரவை ஆள்வதற்கென நிலவையும் விண்மீன்களையும் உருவாக்கியவருக்கு நன்றி செலுத்துங்கள். என்றும் உள்ளது அவரது பேரன்பு. எகிப்தின் தலைப்பேருக்கு கொன்றழித்தவருக்கு நன்றி செலுத்துங்கள். என்றும் உள்ளது அவரது பேரன்பு. அவர்கள் நடுவிலிருந்து இஸ்ரேலை வெளிக்கொணர்ந்தவருக்கு நன்றி செலுத்துங்கள். என்றும் உள்ளது அவரது பேரன்பு. தோளில் வலிமையிலும் ஓங்கிய புயத்தாலும் அதை செய்தவருக்கு நன்றி செலுத்துங்கள். என்றும் உள்ளது அவரது பேரன்பு. செங்கடலை இரண்டாக பிரித்தவருக்கு நன்றி செலுத்துங்கள். என்றும் உள்ளது அவரது பேரன்பு. அதன் நடுவே இஸ்ரேலை நடத்தி சென்றவருக்கு நன்றி செலுத்துங்கள். என்றும் உள்ளது அவரது பேரன்பு. பார்வோனையும் அவன் படைகளையும் செங்கடலில் மூழ்கடித்தவருக்கு நன்றி செலுத்துங்கள். என்றும் உள்ளது அவரது பேரன்பு. பாலை நிலத்தில் தன் மக்களை வழி நடத்தியவருக்கு நன்றி செலுத்துங்கள். என்றும் உள்ளது அவரது பேரன்பு. மாபெரும் மன்னர்களை வெட்டி வீழ்த்தியவருக்கு நன்றி செலுத்துங்கள். என்றும் உள்ளது அவரது பேரன்பு. வலிமை மிகு மன்னர்களை கொன்றழித்தவருக்கு நன்றி செலுத்துங்கள். என்றும் உள்ளது அவரது பேரன்பு. எமோரியரின் மன்னன் சீகோனை கொன்றழித்தவருக்கு நன்றி செலுத்துங்கள். என்றும் உள்ளது அவரது பேரன்பு. பாசானின் மன்னன் ஓகை கொன்றழித்தவருக்கு நன்றி செலுத்துங்கள். என்றும் உள்ளது அவரது பேரன்பு. அவர்களது நாட்டை தம் மக்களுக்கு உரிமை சொத்தாக ஈந்தவருக்கு நன்றி செலுத்துங்கள். என்றும் உள்ளது அவரது பேரன்பு. அதை தம் அடியார்களாகிய இஸ்ரேலருக்கு உரிமை சொத்தாக ஈந்தவருக்கு நன்றி செலுத்துங்கள். என்றும் உள்ளது அவரது பேரன்பு. தாழ்வுற்றிருந்த நம்மை நினைவு கூர்ந்தவருக்கு நன்றி செலுத்துங்கள். என்றும் உள்ளது அவரது பேரன்பு. நம் எதிரிகளிடமிருந்து நம்மை விடுவித்தவருக்கு நன்றி செலுத்துங்கள். என்றும் உள்ளது அவரது பேரன்பு. உடல் கொண்டு அனைத்திற்கும் உணவூட்டியவருக்கு நன்றி செலுத்துங்கள். என்றும் உள்ளது அவரது பேரன்பு. விண்ணுலகில் இறைவனுக்கு நன்றி செலுத்துங்கள். என்றும் உள்ளது அவரது பேரன்பு. அதிகாரம் 137. பாபிலோனின் ஆறுகளுக்கே அமர்ந்து நாங்கள் சீயோனை நினைத்து அழுதோம். அங்கிருந்து அலரிச் செடிகள் மீது எங்கள் யாழ்களை மாட்டி வைத்தோம். ஏனெனில் அங்கு எங்களை சிறையாக்கினோர் எங்களை பாடும்படி கேட்டனர். எங்களை கடத்திச் சென்றோர் எங்களை மகிழ்ச்சிப்பா இசைக்குமாறு கேட்டனர். சீயோனின் பாடல்களை எங்களுக்கு பாடி காட்டுங்கள் என்றனர். ஆண்டவருக்கு உரித்தாக்கும் பாடலை அந்நிய நாட்டில் எங்ஙனம் பாடுவோம்? எருசலேமே, நான் உம்மை மறந்தால் உன் வலக்கை சூம்பிப் போவதாக. உன்னை நான் நினையாவிடில் எனது மகிழ்ச்சியில் மகுடமாக நான் எருசலேமைக் கருதாவிடில் என் நா மேல்வாயோடு ஒட்டிக்கொள்வதாக. ஆண்டவரே, ஏதோமின் புதல்வருக்கு எதிராக எருசலேம் வீழ்ந்த நாளை நினைத்துக் கொள்ளும். அதை இடியுங்கள், அடியோடு இடித்துத் தள்ளுங்கள் என்று அவர்கள் எல்லோரும் சொன்னார்கள். பாழாக்கும் நகர் பாபிலோனே, நீர் எங்களுக்குச் செய்தவற்றை உமக்கே திரும்பிச் செய்வோர் பேறு பெற்றோர். உம் குழந்தைகளைப் பிடித்துப் பாறையின் மேல் மோதி அடிப்போர் பேறு பெற்றோர். தெய்வங்கள் முன்னிலையில் உம்மைப் புகழ்வேன். உம் திருக்கோயிலை நோக்கித் திருப்பி உம் தாள் பணிவேன். உம் பேரன்பையும் உண்மையும் முன்னிட்டு உமது பெயருக்கு நன்றி செலுத்துவேன். ஏனெனில் அனைத்திற்கும் மேலாக உம் பெயரையும் உம் வாக்கையும் மேன்மையுறச் செய்துள்ளீர். நான் மன்றாடின நாளில் எனக்குச் செவிசாய்த்தீர். என் மனதிற்கு வலிமை அளித்தீர். ஆண்டவரே, நீர் திருவாய் மலர்ந்த சொற்களை பூவுலகினர் மன்னர் அனைவரும் கேட்டு உம்மைப் போற்றுவர். ஆண்டவரே, உம் வழிகளை அவர்கள் புகழ்ந்து பாடுவர். ஏனெனில் உமது மாட்சி மிகப் பெரியது. ஆண்டவரே, நீர் உன்னதத்தில் உறைபவர். எனினும் நலிந்தோரைக் கண்ணோக்குகின்றீர். ஆனால் செருக்குற்றோரைத் தொலைவிலிருந்து அறிந்து கொள்கின்றீர். நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் என் உயிரைக் காக்கின்றீர். என் எதிரிகளின் சினத்துக்கு எதிராக உம் கையை நீட்டுகின்றீர். உமது வலக்கையால் என்னைக் காப்பாற்றுகின்றீர். நீர் வாக்களித்த அனைத்தையும் எனக்கென செய்து முடித்தீர். ஆண்டவரே, என்றும் உள்ளது உமது பேரன்பு. உம் கைவினைப் பொருட்களைக் கைவிடாதேயும்.
அதிகாரம் 139. ஆண்டவரே, நீர் என்னை ஆய்ந்து அறிந்திருக்கின்றீர். நான் அமர்வதையும் எழுவதையும் நீர் அறிந்திருக்கின்றீர். என் நினைவுகளை எல்லாம் தொலைவிலிருந்து உயர்த்துகின்றீர். நான் நடந்தாலும் நடப்பதையும் படுப்பதையும் நீர் அறிந்திருக்கின்றீர். என் வழிகள் எல்லாம் உம்மை தெரிந்தவையே. ஆண்டவரே, என் வாயில் சொல் உருவாகும் முன்பே அதை முற்றிலும் அறிந்திருக்கின்றீர். எனக்கு முன்னும் பின்னும் என்னை சூழ்ந்து இருக்கின்றீர். உம் கையை என்னை பற்றி பிடிக்கின்றது. என்னை பற்றி உம் அறிவு எனக்கு மிகுந்த வியப்பாய் உள்ளது. அது உன்னதமானது, என் அறிவுக்கு எட்டாதது. உமது ஆற்றலை விட்டு நான் எங்கே செல்லட்டும்? உம் திருமுனையில் நான் எங்கே தப்பியோட முடியும்? நான் வானத்திற்கு ஏறி சென்றாலும் நீர் அங்கே இருக்கிறீர். பாதாளத்தில் படுக்கையை அமைத்து கொடுத்தாலும் நீ அங்கேயும் இருக்கின்றீர். நான் கதிரவனின் இடத்தில் பறந்து சென்றாலும், மேற்கே கடலில் அப்பால் வாழ்ந்தாலும் அங்கேயும் உமது கை என்னை நடத்தி செல்லும். உம் வலக்கை என்னை பற்றி கொள்ளும். உண்மையில் இருள் என்னை மூடிக்கொள்ளாதே. ஒளி சூழ்வதென இரவும் என்னை சூழ்ந்து கொள்ளாதே என்று என் சொன்னாலும் இருள் கூட உமக்கு இருட்டாய் இல்லை. இரவும் பகலை போல் ஒளியாயிருக்கின்றது. இருளும் உமக்கு ஒளி போல் இருக்கும். ஏனெனில் என் உள் உறுப்புகளை உண்டாக்கியவர் நீரே. என் தாயின் கருவில் எனக்கு உருந்தவர் நீரே. அஞ்சுதற்கு வியத்தகு முறையில் நீர் என்னை படைத்ததால் நான் உமக்கு நன்றி நவில்கின்றேன். உம் செயல்களை வியக்கத்தக்கவை என்பதை என் மனம் முற்றிலும் அறியும். என் எலும்பு உமக்கு மறைவானதன்று. மறைவான முறையில் நான் உருவானதையும் பூ உலகில் ஆள்வதையும் நான் உருப்பெற்றதையும் நீர் அறிந்திருக்கின்றீர். உம் கண்கள் கரு முளையில் என் உறுப்புகளை கண்டன. நீர் எனக்கு குறித்து வைத்துள்ள நாட்கள் எல்லாம் எனக்கு வாழ்நாள் எதுவுமே இல்லாத காலத்திலேயே உமது நூலில் எழுதப்பட்டுள்ளன. இறைவா, உம்முடைய நினைவுகளை நான் அறிந்து கொள்ளும் எத்துணது கடினம்! அவற்றின் எண்ணிக்கை எத்துணை பெரிது! அவற்றை கணக்கிட நான் முற்பட்டால் அவை கடல் மணலிலும் மிகுதியாய் உள்ளன. அவற்றை எண்ணி முடிக்க வேண்டுமானால் நீ உள்ளளவும் நான் வாழ வேண்டும் கடவுளே. நீர் தீயோரை கொன்றுவிட்டால் எவ்வளவு நலம்! இரத்த பழிக்காரர் என்னிடமிருந்து அகன்றால்தான் எத்துணை நன்று. ஏனெனில் அவர்கள் தீய மனத்துடன் உமக்கு எதிராக பேசுகிறார்கள். அவர்கள் தலை தூக்கி உமக்கு எதிர் சதி செய்கின்றார்கள். ஆண்டவரே, உம்மை வெறுப்போரை நானும் வெறுக்காதிருப்பேனோ? உம்மை எதிர்க்க எழுவோரை நானும் வெறுக்கின்றேன் அன்றோ? நான் அவர்களை அடியோடு வெறுக்கின்றேன். அவர்கள் எனக்கு எதிரிகள் ஆனார்கள். இறைவா, நீர் என் உள்ளத்தை ஆய்ந்து அறிந்து என் எண்ணங்களை அறியுமாறு என்னை சோதித்துப் பாரும். உம்மை வருத்தும் வழியில் நான் செல்கின்றேனோ என்று பாரும். என் முழு வழியில் என்னை நடத்தியருளும். அதிகாரம் 140. ஆண்டவரே, தீயோரிடமிருந்து என்னை விடுவியும். வன் செயல் செய்வோரிடமிருந்து என்னை பாதுகாத்தருளும். அவர்கள் தம் மனதில் தீயனவற்றை திட்டமிடுகின்றனர். நாள்தோறும் சச்சரவுகளை கிளப்பி விடுகின்றனர். அவர்கள் பாம்பென தன் நாவை கூர்மையாக்கிக் கொள்கின்றனர். அவர்களது உதட்டில் உள்ளது விரியன் பாம்பின் நஞ்சே. ஆண்டவரே, தீயோரின் கையினின்று என்னை காத்தருளும். கொடுமை செய்வோரிடமிருந்து என்னை பாதுகாத்தருளும். அவர்கள் என் காலை வாரிவிட பார்க்கிறார்கள். செருக்குற்றோர் எனக்கெதிராய் கண்ணியை மறைவாக வைத்திருக்கின்றனர். தம் கயிர்களால் எனக்கு சுருக்கி வைக்கின்றனர். நானோ ஆண்டவரை நோக்கி இவ்வாறு வேண்டினேன்: நீரே எம் இறைவன். ஆண்டவரே, உம் இரக்கத்திற்காக நான் எழும் குரலுக்கு செவிசாயும். என் தலைவராகிய ஆண்டவரே, எனக்கு விடுதலை வழங்கும் வல்லவரே, போர் நடந்த நாளில் என் தலையை மறைத்து காத்தீர். ஆண்டவரே, தீயோரின் விருப்பங்களை நிறைவேற்றாதேயும், அவர்கள் சூழ்ச்சிகளை வெற்றி பெற விடாதேயும். இல்லையெனில் அவர்கள் ஆணவம் கொள்வார்கள். என்னை சூழ்பவருக்கு செருக்குடன் நடக்கிறார்கள். அவர்கள் செய்வதாக பேசும் தீமை அவர்கள் மேலே விழுவதாக. நெருப்பு தழல் அவர்கள் மேல் விழுவதாக. மீளவும் எழாதபடி படுகுழியில் தள்ளப்படுவார்களாக. புறங்கூறும் நாவுடையார் உலகில் நிலைத்து வாழாதிருப்பாராக. வன் செயல் செய்வோரை தீமை விரட்டி வேட்டையாடுவதாக. ஏழைகளின் நீதிக்காக ஆண்டவர் வழிகாட்டுவர் எனவும் எளியவர்களுக்கு நீதி வழங்குவார் எனவும் அறிவேன். மெய்யாகவே நீதிமான் உமது பெயருக்கு நன்றி செலுத்துவார்கள். நேர்மையுள்ளவர் உமது திருமுன் வாழ்வர். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. அனைவருக்கும் நன்றி.